ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நாட்டுக்கோழி குழம்பு தான் வைக்க போகிறோம். வாங்க எப்படி செஞ்சேன்னு சொல்கிறேன். அதுக்கு நாட்டுக்கோழியில் வந்துட்டு உப்பு மஞ்சள் போட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வச்சுருக்கேன். அப்புறமா ஒரு பேனில் எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் எல்லாமே ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லாவே வதக்கிக்கலாம். 3 பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன் ஃப்ளேவருக்கு. நல்லாவே வதக்கிக்கலாம். அப்புறமா ஒரு 3 கட் பண்ண தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது கூடவே கட் பண்ண உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிக்கிறேன். அது வந்துட்டு நாட்டுக்கோழி குழம்புக்கு அந்த சிக்கனோட சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இப்போ அது கூட அந்த சிக்கன் பீஸ் எல்லாமே ஆட் பண்ணியிருக்கேன். கூடவே தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு இது கூடவே சக்தி சிக்கன் மசாலா தான் நான் இப்போ ஆட் பண்ணுறேன். ஹோம்மேடாக நான் பவுடர் மேக் பண்ணல. ஸோ இந்த பவுடர் வந்துட்டு நல்லாவே இருக்கும். நாங்கள் ஆல்ரெடி யூஸ் பண்ணியிருக்கோம். இப்போ நான் அது நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். கூடவே கொஞ்சமாக தேவையான அளவு வத்தல் பொடி ஆட் பண்ணியிருக்கேன். இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ என்னால் இது குட்டி பாத்திரம், ஸோ அதனால் கலர முடியல. நான் வேறு பாத்திரத்துக்கு சேஞ்ச் பண்ணிட்டேன். இதுக்கு நம்ம அரைக்கிறதுக்கு பேஸ்ட் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். தேங்காவும் சின்ன உள்ளி, அதாவது சின்ன வெங்காயம் சொல்லுவோம் இல்லையா, அதுவும் வந்துட்டு லைட்டாக பேஸ்ட் கன்சிஸ்டன்சியில் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இது நம்ம கிரேவியில் சேர்த்தோன்னா கிரேவி நல்லாவே இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ நான் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா கலரி விட்டுக்கலாம். இது கூடவே தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். கொதிக்கிற கன்சிஸ்டன்சி வந்தோடனே நம்ம அதுக்கு ஒரு மூடி போட்டு நம்ம மூடி வச்சுக்கலாம். ஒரு 10 மினிட்ஸ் குக் பண்ணதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பாருங்கள், செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்கு அப்படின்றத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள்.